வணக்கம். கஞ்சா விற்பனை செய்ய முயற்சித்த இரண்டு பேர் கைது. அவர்களிடமிருந்து 1 கிலோ கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் காவல்துறையினர் ஜெயங்கொண்டம் செந்துறை பிரிவு ரோட்டில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளனர். ஆனால் இருசக்கர வாகனத்தை நிறுத்தாமல் சென்றதால் சந்தேகமடைந்த போலீசார் நிறுத்தாமல் சென்ற இருசக்கர வாகனத்தை சுமார் 1 கிலோமீட்டர் துரத்தி சென்று பிடித்தனர். போலீசாரின் விசாரணையில் மலங்கன்குடியிருப்பை சேர்ந்த செந்தில்குமார், இலையூர் பகுதியைச் சேர்ந்த சிவபாலன் என்பது தெரியவந்தது. மேலும் போலீசாரின் சோதனையில் விற்பனைக்காக வைத்திருந்த 1 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். போலீசாரின் விசாரணையில் ஜெயங்கொண்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கஞ்சாவை விற்பனை செய்ய செந்தில்குமார் சென்னையிலிருந்து வாங்கி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து இருவரும் ஜெயங்கொண்டம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். சமீப காலமாக ஜெயங்கொண்டம் பகுதியில் கஞ்சா புழக்கத்தில் இல்லாமல் இருந்தது. புதிதாக விற்பனை செய்ய கஞ்சா வாங்கி வரும்போது முன்கூட்டியே கஞ்சா விற்பனையாளர் செந்தில்குமாரை கைது செய்ததன் மூலம் கஞ்சா விற்பனையை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.